வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதையில் இன்றைய கதை கேட்போமா? சொல்பவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. கிரேஷியன் என்ற அறிஞர் சொன்னது என்ன தெரியுமா? உண்மை கண்ணுக்கு தெரிய வேண்டும், காதுக்கு கேட்டு கேட்டு புண்ணியமில்லை என்று அவர் கூறுகிறார். அப்படியா? அதைத்தான் பார்ப்போமே. கதைக்குள் செல்வோம். சிறு வயது முதலே நான் அறிந்த நண்பர் அவர். எளிமையான குடும்பம். ஆகவே அவர் உயர் கல்வி பெற இயலாத நிலை. அவரது தந்தை தனது குடும்ப சூழ்நிலையை முன்னிட்டு இளம் வயதிலேயே ஒரு வெல்ல மண்டியில் சேர்த்து விட்டார். நண்பர் தனது முழுமையான உழைப்பையும் அந்த வெல்ல மண்டிக்கே அர்ப்பணித்தார். ஆயிற்று அவரது 40 ஆண்டு கால பணி. இடையில் திருமணமாகி 2 மக்கள் செல்வங்களையும் பெற்றுவிட்டார். ஆனால் அவரது பொருளாதார நிலை சொல்லிக்கொள்ளும்படியாக இல்லை. வரவுக்கும் செலவுக்கும் இழுபறிதான். இந்த நீண்ட கால அனுபவத்தில் அவர் தனியே ஒரு மண்டியை ஆரம்பித்திருக்க முடியும். ஆனால் எஜமான விசுவாசம் காரணமாக தனியாக வியாபாரத்தை ஆரம்பிப்பது பற்றி அவர் நினைத்து கூட பார்த்ததில்லை. அவரது மனைவியும் பிள்ளைகளும் எத்தனையோ முறை இதை சொல்லி சொல்லி ஓய்ந்து விட்டார்கள். அவரது முதலாளி இருந்தவரை அவருக்கு ஒரு மரியாதையும் இருந்தது, அந்தஸ்தும் இருந்தது. அவருக்கு பின் மண்டி அவரது மகனின் கைக்கு வந்ததும் நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. பெரியவர் என்று கூட பார்க்காமல் அவர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். மிகவும் நொந்து போனார். சமீபத்தில் மண்டியில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பெரும் தொகை காணாமல் போய்விட்டது. அது அந்த இளம் முதலாளியின் அஜாக்கிரதையாலும் மண்டியிலே பெரும் பொழுதை கழிக்கும் அவரது நண்பர்களாலும் நேரிட்டிருக்க 100% வாய்ப்புண்டு. ஆனாலும் பழி இவர் மீது சுமத்தப்பட்டது. இவர் எவ்வளவோ எடுத்துரைத்தும் அது அந்த இளம் முதலாளியின் காதுகளில் ஏறவே இல்லை. நண்பர்களின் தூண்டுதலால் இறுதியில் கெட்ட பெயரோடு அவரது நீண்ட உழைப்பு ஒரு முடிவுக்கு வந்தது. இது ஒரு உண்மை சம்பவம். தனது ஆற்றாமையை என்னிடம் கண்ணீர் மல்க கூறிய போது நெஞ்சே கனத்தது. இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதற்கு தீர்வுதான் என்ன? இப்போது ஆரம்பத்தில் சொல்லப்பட்டுள்ள கிரேஷியன் அவர்களது கருத்துக்களை ஒரு முறை நினைவு கூறுங்கள். இதற்கு தீர்வு சொல்லும் விதமாக ஒரு அரேபிய கதை உள்ளது. காபூலின் சுல்தானிடம் ஒரு நேர்மையான நாணயமான நல்ல அமைச்சர் ஒருவர் 30 ஆண்டுகளாக இருந்து வந்தார். சுல்தான் எந்த ஒரு காரியத்தையும் அவரை கலந்து ஆலோசிக்காமல் செய்வதில்லை. இது மற்ற அமைச்சர்களிடையே பொறாமையை வளர்த்தது. அவரை தவிர மற்ற அமைச்சர்கள் ஒன்று கூடி ஆலோசித்து ஒருவர் மாற்றி ஒருவர் அவரை பற்றி ஓயாத பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
இதை கேள்வியுற்ற சுல்தான் இதை முதலில் நம்பவில்லை என்றாலும் அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் என்பதற்கிணங்க ஒரு சம்பவத்தில் சுல்தான் இதை முழுமையாக நம்பிவிட்டார். இந்த முறை அந்த நல்ல அமைச்சர் மீது ஒரு கடும் குற்றச்சாட்டு இட்டு கட்டப்பட்டிருந்தது. கடுமையான சினமுற்ற சுல்தான் அந்த அமைச்சருக்கு மரண தண்டனையை வழங்கிவிட்டார். அந்த நாட்டின் கொடும் தண்டனை இந்த மரண தண்டனை. மரண தண்டனை கைதி தண்டனை நாளில் பயங்கரமான வேட்டை நாய்கள் அடைபட்டிருக்கும் கொட்டகைக்குள் தூக்கி போடப்படுவான். அந்த வெறிகொண்ட நாய்கள் தம் அருகில் உயிருடன் விழுந்த அந்த மனிதனை கிழித்து கோதறி சின்ன பின்னமாக்கிவிடும். தண்டனை விதிக்கப்பட்ட அந்த நல்ல அமைச்சர் தாம் குற்றமற்றவர் என்று வாதிடவில்லை. தீர்ப்பை பற்றி எதுவும் கூறவும் இல்லை. அந்த சமயத்தில் தான் எது சொன்னாலும் அது எடுபடாது என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். அரசே, ஒரே ஒரு வேண்டுகோள். எனக்கு 10 நாட்கள் மட்டும் கால அவகாசம் தாருங்கள். நான் ஊரில் கொடுக்க வேண்டியவர்களுக்கு தர வேண்டியதை கொடுத்து நிச்சயமாக இங்கே தண்டனை பெற வந்து விடுகிறேன். அனுமதி கிடைத்தது. ஆனால் அவர் தனது ஊருக்கு செல்லவில்லை. 100 தங்க நாணயங்களை எடுத்துக்கொண்டு அந்த வேட்டை நாய்களை கவனித்துக் கொள்ளும் காவலரிடம் சென்றார். அவனிடம் பேசி 10 நாட்கள் அந்த வேட்டை நாய்களுடன் பழக அனுமதியும் பெற்றுவிட்டார். அடுத்த கட்டமாக 10 நாட்களும் ஏராளமான இறைச்சி வகைகளுடன் அந்த நாய்களுடன் நெருங்கி பழகினார். ஓரிரு நாட்களிலேயே அவருடன் சகஜமாகிவிட்ட அந்த கொடும் நாய்கள் 10 நாட்கள் முடிவில் அவருடன் நெருக்கமாக தம் பாசத்தை பொழிய ஆரம்பித்து விட்டன. 10 நாட்கள் முடிவில் அந்த அமைச்சர் சொன்ன சொல் தவறாது சுல்தான் முன் ஆஜரானார். அந்த 10 நாட்களிலும் அந்த பொறாமைக்கார அமைச்சர்கள் அவர் மீது தூபம் போட்டவாறே இருந்தனர். அதனால் சுல்தானின் கோபம் அதிகரிக்கத்தான் செய்தது. அமைச்சர் ஆஜரானதும் மரண தண்டனையை நிறைவேற்ற ஏற்பாடுகள் துரிதப்படுத்தப்பட்டன. சுல்தான் உயரமான இருக்கையில் வீற்றிருக்க பொறாமைக்கார அமைச்சர்கள் அவரவர் இருக்கைகளில் அந்த அமைச்சர் சின்ன பின்னமாவதை ஆனந்தத்துடன் பார்க்க ஆவலாய் காத்திருந்தனர். கூடியிருந்த பொதுமக்கள் முகங்களில் சோகம் அப்பியிருந்தது. அவர் சிலரது கண்களிலிருந்து கண்ணீரும் பெருகியது. சுல்தான் கண்களை காட்ட அந்த அமைச்சர் அந்த வெறி கொண்ட நாய்கள் இருக்கும் கொட்டைக்குள் தள்ளப்பட்டார். வெறியுடன் பாய்ந்த அந்த நாய்கள் அமைச்சரை கண்டதும் அடங்கி மகிழ்ச்சியுடன் அவருடன் விளையாட ஆரம்பித்து விட்டன. சுல்தானின் வியப்பு எல்லை கடந்தது. மேலே அழைத்து வரப்பட்ட அந்த அமைச்சரை கேள்விக்குறியுடன் நோக்கினான். மன்னா, இந்த நாய்களுடன் நான் 10 நாட்கள் மட்டுமே பழகினேன். எனது அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொண்ட அவை எனக்கு மிகவும் நெருக்கமாகிவிட்டன. ஆனால் நான் தங்களுக்கு மிகவும் விசுவாசமாக 30 ஆண்டுகள் இருந்திருக்கிறேன். ஆனால் தாங்கள்? சுல்தான் உண்மையை உணர்ந்து கொண்டார். கண்கள் கசிய அவரை அன்புடன் அணைத்து கொண்டார். உண்மைகளை நிரூபிக்க விவாதத்தை விட செயலே சிறந்தது. உண்மை கண்ணுக்கு தெரிய வேண்டும், காதுக்கு கேட்டு புண்ணியமில்லை. சரிதானே?
இது போன்ற கதைகளை தினமும் நீங்கள் கேட்க இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். தினசரி உங்களை தேடி கதைகள் வரும். நன்றி, வணக்கம்.